Astro Divine நேயர்களுக்கு வணக்கம். இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்தில் யாராக இருந்தாலும் ஒரு பன்னெண்டு ராசிக்குள்ளே இருக்க ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, சப்போஸ் ஏதோ ஒரு தவறான விஷயங்கள் நடக்க போகுதுன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து எப்படி அதை சரியாக்க முடியும், இல்லை ரொம்ப சரியாக ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா அதை விட சரியாக அதை எப்படி மாற்ற முடியும் அப்படின்ற ஒரு இடத்துல மிக முக்கியமாக இன்னைக்கு அதை எல்லாத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சாரா மேடம், ஒரு tarot card reader and spiritual healer. வணக்கம் மேடம், welcome to Astro Divine.
வணக்கம்.
இன்னைக்கு இந்த பன்னெண்டு ராசிகளில் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது, அவங்க என்னென்னலாம் பண்ணுன்றதை டீட்டெயிலாக எங்கள் நேயர்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
ஓகே, நம்ம வந்து இப்போ பன்னெண்டு ராசிகள் தனித்தனியாக தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோன்னா மார்கழி மாத ஸ்பெஷல். ஸோ இந்த மார்கழி மாத ஸ்பெஷல் ரொம்ப நான் இங்கே கொடுத்தது இல்லை, மோஸ்ட்லி நான் கொடுத்தது இல்லை, ஏதோ எப்போவோ ஒன்று கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு காரணம் மேடம்?
அதுக்கு காரணம் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த மாதத்தை நம்ம எடுக்க மாட்டோம், ஏன்னா இங்கிலீஷ் மாதமே அப்படியே பேஸ் பண்ணி போகிறதால. பட் நம்ம astrodivine channel வியூவர்ஸ்க்கு புதுசாக ஏதாவது பண்ணலாம், ஆமாம் புதுசாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு மார்கழி மாத பலன்கள் அப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது.
எங்களுக்காக ஸ்பெஷலாக.
ஸோ இந்த மார்கழி மாத பலன்களில் ஒரு ஒரு ராசிக்கும் அவங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், ஏன்னா அவங்களுடைய பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், அண்ட் ரொம்ப ஸ்பெஷலாக இப்போ மார்கழி மாதம்னாலே ஒரு தெய்வீகம் சார்ந்த மாதமாக தான் எல்லாருமே வந்து பார்ப்போம். நிறைய பஜனைலாம் பாடிட்டு வருவாங்க, ரொம்ப ஆமாம் பக்திமயமாக இருக்கும்.
ஆமாம் மேடம், பெருமாள் கோயில்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ஸோ அப்போ அந்த டைமில் இந்த மாதத்தில் இந்த டிவைன், இந்த யூனிவர்ஸ் நம்மளுக்கு என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் வழிகாட்டுதலை நம்ம கொடுக்க போகிறாங்க அப்படின்றத ஸ்பெஷல் மெசேஜாக இது கூடவே சேர்த்து நம்ம ஒரு ஒரு ராசிக்குமே தனித்தனியாக பார்க்க போகிறோம்.
மேடம், Midhunam Raasi மார்கழி மாத பலன்கள், இதில் முக்கியமாக அவங்களுடைய தொழில் வேலை எப்படி மேடம் இருக்கும்?
ஸோ Midhunam Raasi இவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, புதுசாக ஏதாவது தொழில் செய்யணும், ஃப்ரீலான்சிங் மாதிரி ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சின்ன தொழில் மாதிரி செய்யணும் ஸ்டார்ட் பண்ணுறவங்க தாராளமாக இந்த மாதம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். காம்படிஷன்ஸ் இருக்கதா செய்யும், இல்லை வந்து கூட இருக்கிறவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இருந்தாலும் மற்றவங்களை பற்றி கவலைப்படாமல் இவங்க என்ன விருப்பப்படுறாங்களோ அதை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் இவங்களால் நினச்சதை செய்ய முடியும். ஸோ அதை பண்ணலாம். வேலையில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிளாஷஸ் உருவாகும், புதுசாக இருக்கும். இவங்க நம்மளை வந்து எதிரியாக பார்க்குறாங்களா, இவங்க நம்மளை வந்து ஒரு பொறாமையோட பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் அவங்களுக்கு தெரிய வரும். அது ரொம்ப புது ஒரு உணர்வை கொடுக்கும், எக்ஸ்பீரியன்ஸு கொடுக்கும். மேபி அது அவங்களுக்கு நன்மையாகவும் இருக்கலாம், பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். பட் இவங்க இவங்க கூட இருக்கிறவங்கள யார் யாருக்கு இவங்க மேலே ஜலஸ் இருக்குது, யார் யார் இவங்களை காம்படிட்டராக பார்க்குறாங்க அப்படின்றது இந்த மாதம் தெரிய வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சண்டைகளை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த சின்ன விதமான சண்டை கூட அவங்களோட வேலையே வந்து காலியாகிற அளவுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆப்போசிட் பார்ட்டி அந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ சண்டைகளை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேறு ஏதாவது வேலை தேடணும்னு நினைக்கிறாங்க, மா வேலை மாற்றம் வேணும், இடமாற்றம் வேணும், இல்லை வந்து தொழிலில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னா அதற்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ஆப்டான ஒரு மந்த்தாக இருக்கும்.
மேடம், இந்த ராசிக்காரங்களுக்கு பணமும் பொருளாதாரமும் எப்படி மேடம் இருக்குது?
ஸோ மிதுன ராசிக்கு இந்த மார்கழி மாதம் பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பணம் பொருளாதாரம் சார்ந்து இவங்க தேடி தேடி ஓடிக்கிட்டு இருப்பாங்க. நிறைய ட்ராவல் பண்ணியிருப்பாங்க, நிறைய வந்து அயராது உழைப்பவர்கள் அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே வந்து ஒரு ஓட்டத்தில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அது ஒரு கம்ப்ளீஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ இப்போது ஃப்ரீலான்சிங் ஒர்க் பண்ணுறாங்க, இப்போ சோஷியல் பிளாட்ஃபார்மில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த கிளைண்ட்ஸ் வர்றது வெளியூர் வெளிநாடுலேருந்துலாம் கிளைண்ட்ஸ் வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த பிஸ்னஸோ இல்லை ஜாபோ வந்து அவங்களுடைய உழைப்பு எக்ஸ்ப்ளோர் ஆகும். ஸோ ஒரு சர்க்கிள்லேருந்து வெளி சர்க்கிளுக்கு எக்ஸ்ப்ளோர் ஆகும். இதனால் அவங்களுக்கு பணம் பொருளாதாரம் சார்ந்த அந்த நிலை வந்து கண்டிப்பாக உயரும். இந்த மாதம் அது கொஞ்சமாவது டெவலப் ஆகிறத அவங்க நிச்சயமாக பார்ப்பாங்க. ஸோ இவங்களும் அது வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு இடத்துல முடங்காமல் அவங்களோட ஆக்ஷனை வெளிப்படுத்திட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த அவுட்கம்ஸ் வந்து எல்லாமே பணம் ரீதியாக அதுக்கான அவுட்கம்ஸ் வந்து எடுப்பாங்க.
மேடம், இந்த ராசிக்காரர்களுக்கு ரிலேஷன்ஷிப் எப்படி மேடம் இருக்கும்?
ஸோ மிதுன ராசிக்கு இந்த மார்கழி மாதம் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ரிலேஷன்ஷிப் வந்து கம்யூனிகேஷன் ப்ராப்பராக இருக்கணும் இந்த மாதம் அப்படின்னு இருக்குது. சில பேருக்கு தைரியம் இருக்காது, அவங்களோட பார்ட்னர்கிட்ட பேசுறதுக்கே தைரியம் இருக்காது. இவங்களுடைய ஒப்பீனியனை சொல்கிறதுக்கும் இவங்களுடைய மனசில் இருக்கிறதை எக்ஸ்ப்ளோஸ் பண் சாரி எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு தைரியமே இருக்காது. ஆனால் இந்த மாதம் தைரியத்தை வரவழைச்சு அவங்க ப்ராப்பரான கம்யூனிகேஷன் கண்டிப்பாக வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு இருக்கும். அவங்க பார்ட்னர்கிட்டயோ இல்லை லவ் பார்ட்னர்கிட்டயோ அவங்க இதுக்கான ஒரு டைம் ஒதுக்கி ப்ராப்பராக வந்து பேசணும். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இவங்க என்ன யோசிச்சு வச்சுருக்காங்க, இதனோட ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், இதை பற்றிலாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணணும். ஸோ இதை தக்க வச்சுக்கிறதுக்கும் அவங்க ரெண்டு பேர் என்ன பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு வேணும்னா அதை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதம் ரொம்ப பெஸ்ட்டான மாதமாக இருக்கும். ஸோ அப்போ அது அவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கக்கூடிய கான்வர்சேஷனில் தான் அது வந்து பில்டப் ஆகும். மோஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி ஒரு நல்ல கான்வர்சேஷன் மேக் பண்ணால் இந்த ரிலேஷன்ஷிப் லாங் லாஸ்டிங்காக போகக்கூடிய வாய்ப்பும் வந்து கிடைக்கும். இந்த மாதம் பண்ணக்கூடிய விஷயம் இன்னும் நாலு வருஷத்துக்கு லாங் லாஸ்டிங்காக அப்படியே ஒரு கம் மாதிரி ஒரு ஸ்டிக் ஆன் பண்ணி ஸ்டாண்டர்டாக போகக்கூடிய விஷயம் நடக்கும். ஆனால் அதற்கு முன்னாடி ப்ராப்பரான கம்யூனிகேஷன் வேணும்.
மேடம், இந்த ராசிக்காரர்களுக்கு ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் எப்படி இருக்கும்?
ஸோ மிதுன ராசி இவங்களுக்கு இந்த மார்கழி மாதம் டிவைன் சைட்லேருந்து வரக்கூடிய ஸ்பிரிச்சுவல் கைடன்ஸ் என்ன அப்படின்றது பார்க்கும்போது, மனம் வந்து தளரக்கூடாது அப்படின்னு இருக்குது. அண்ட் ரொம்ப பொறுமை வந்து ரொம்ப அவசியம், பொறுமை நிதானமும் அவசியம். இந்த ரெண்டு விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக இறைவனுடைய அருள் அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இவங்களுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு ஆண் தெய்வத்தை வந்து இஷ்ட தெய்வமாக வழிபடுவாங்க. ஸோ இந்த தெய்வத்தினுடைய அந்த ஒரு பிளஸ்ஸிங்ஸ் இவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பட் இவங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்தால் இவங்க உழைப்பு வீண் போகாது, அந்த உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். அது இந்த மாதமே கூட கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இவங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், மனதளவில் கொஞ்சம் காயப்பட்டிருக்காங்க, அதெல்லாம் அவங்க நிரந்தரம் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது நிரந்தரம் கிடையாது, அதெல்லாம் வந்து டெம்பரவரி தான் அப்படின்னு இவங்க வந்து மனசில் பதிய வச்சு அதுலேருந்து வெளியே வரணும். ஸோ இந்த விஷயத்தை பண்ணாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு அவங்க வணங்கக்கூடிய அந்த இஷ்ட தெய்வம் இவங்களுக்கு தேவையான விஷயத்த அந்த கரெக்டான டைமில் கொண்டு வந்து சேர்ப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் ஆல் அது இந்த மாதமே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான, ஏன்னா ரொம்ப வருஷமாக நான் வெயிட் பண்ணிட்டேன், ரொம்ப மாதமாக வெயிட் பண்ணேன் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதம் அது வந்து கிடைக்கும். அதுதான் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு டிவைன் பிளெஸிங்ஸாகவே இருக்க போகுது.
மேடம், இந்த ராசியை பற்றி பார்த்தோம், நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மிக முக்கியமாக என்னென்னா, நீங்கள் ஒரு ஒரு ராசியை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது அந்த ராசிக்காரர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுன்றது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய லைஃப்லேயும் அவங்க என்ன கோ த்ரூ பண்ணணும், அவங்க என்னென்னலாம் பண்ணணும், பண்ண வேண்டாம், அண்ட் அதை தாண்டி வெறும் அந்த ராசிக்காரர்களால் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய சுற்றி இருக்கவங்களாலையும் அந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு மாற்றங்கள் நிகழப்போகுது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்றதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. கண்டிப்பாக பார்க்குற நேயர்களுக்கு எல்லாருக்குமே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஐ ஓப்பனிங்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் மேடம்.
கண்டிப்பாக நிச்சயமாக ஐ ஓப்பனிங்ன்ற போது அப்போது அடுத்து என்ன வரும்னா அந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணணும்.
கண்டிப்பாக
இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸே, இப்போது டேரோ கார்டு ரீடிங் ப்ரெடிக்ஷன்ஸில் அது ஒரு கைடன்ஸ் சார்ந்த விஷயம். இப்போ அந்த கைடன்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அதில் ஏதாவது சில விஷயங்கள் நெகட்டிவாக வந்தது கூட அவங்க அதை தாண்டி கடந்து வந்துடலாம். இப்போ இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் அது வந்து பெருசாக நெகட்டிவாக இருந்தால் கூட பயப்பட வேண்டாம். ஸோ இந்த கைடன்ஸை ஃபாலோ பண்ணாலே எல்லாமே நல்ல விதமாக முடியும். அண்ட் பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ்க்கும் நம்ம ஒன்று சொல்லிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து thanks to divine, நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்கள் அண்ட் நியூ இயர்க்கான வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இந்த டிவைன் கிட்ட சமர்ப்பிக்கிற விதமாக நீங்கள் தாராளமாக பதிவிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் அதை நம்புங்க.
மேடம், இந்த thanks to divine அப்படின்றதுல என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொல்கிறாங்க மேடம். ஒரு சில பேர் இலையில ஏதாவது எழுதி அதை வந்து தீபத்தில் காட்டணும் அப்படின்றாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இதை எப்படி பண்ணலாம் மேடம்?
கமெண்ட் பண்ணாலே போதும். நான் எப்போவுமே வியூவர்ஸ்க்கு சொல்கிறது கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் அந்த டைப் பண்ணுற நேரம் அந்த மைண்ட் அந்த ஒரு செகண்ட் அதில் உட்காரும்.
ஏன்னா நம்ம இப்போ தான் அவங்க ராசியை பற்றி பேசி இருக்கீங்க, அவங்க அதற்குள்ளேயே இருப்பாங்க. அதோட அந்த மைண்ட் தாட்டோட அவங்க கமெண்ட் பண்ணாங்கன்னா அது ஓவரால் அவங்க லைஃப்பை மாற்றும்.
ஆமாம், மாற்றும் கண்டிப்பாக. இதை டைப் பண்ணிவிட்டு ப்ரெடிக்ஷனில் என்ன வந்திருந்தாலும் இதை டைப் பண்ணிவிட்டு அவங்களோட வேண்டுதல்கள், விஷஸ், விருப்பங்களை அதில் பதிவிடும் போது கண்டிப்பாக ஒரு மன திருப்தி ஏற்படும். அந்த மன திருப்தி அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றும். இதுதான் வந்து கான்செப்ட்.
கண்டிப்பாக மேடம், உங்களை நேரில் சந்திச்சது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுத்தது.
கண்டிப்பா.
கண்டிப்பாக நேயர்களுக்கும் அஹ், rasi palan யார் யாரெல்லாம் பார்த்தாங்களோ எல்லாருக்குமே அப்படி ஒரு பாசிட்டிவிட்டியை தந்திருக்குன்றதை நம்புகிறேன். மீண்டும் சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி மேடம்.